ஒரு சாதாரண பெண் தன் குழந்தையை காப்பாத்தவும் தொலைஞ்சு போன ஒரு பேகை தேடவும் ஒரு ரவுடி கும்பலையே எதிர்த்து நின்னா எப்படி இருக்கும்? அதுவும் ஒட்டுமொத்த அரசாங்கமும் கைவிட்ட ஒரு ஆபரேஷனை அந்த பெண் எப்படி முடிச்சு காட்டுனாங்க? வணக்கம் மக்களே, இது உங்கள் மூவி வாய்ஸ் தமிழ். இன்னைக்கு நாம பார்க்க போறது தியேட்டர்ல ரிலீஸ் ஆகியிருக்க ஒரு தரமான த்ரில்லர் மூவி அனலி. வாங்க படத்துக்குள்ள போலாம். படத்தோட ஆரம்பத்துல போலீஸ் எல்லாம் சேர்ந்து பெரிய மீட்டிங் போடுறாங்க. ரெண்டு மெயின் ரவுடிங்களை தூக்கணும்னு பிளான் பண்றாங்க. ஆனா மேலிடத்துல இருந்து ஒரு சப்போர்ட்டும் இல்ல. இங்க தான் நம்ம ஹீரோயின் என்ட்ரி ஆகுறாங்க. தன் சின்ன பொண்ணோட சென்னைக்கு வர்ற ஹீரோயின் தெரியாம ஒரு ரவுடி கும்பல் பார்ட்டி பண்ற இடத்துல மாட்டிக்கிறாங்க. அங்க ஒரு கொலை நடக்கிறத ஹீரோயின் பாத்துடுறாங்க. அந்த பதட்டத்துல அங்கிருந்து தப்பிக்கும்போது தம் மகளையும் முக்கியமான ஒரு பேகையும் அங்கேயே விட்டுட்டு வந்துடுறாங்க. அப்புறம் என்ன, ரவுடிங்க கோட்டைக்குள்ளேயே புகுந்து அவங்க எப்படி தான் பொண்ணையும் அந்த பையையும் மீட்டு வராங்கன்றது தான் மீதி படம். படத்துல ஹீரோயின் நடிப்பு வேற லெவல். ஒரு அம்மாவா அந்த பாசத்தை காட்டுறதா இருக்கட்டும், அப்புறம் ஆக்ஷன்ல ரவுடிங்கள சும்மா பிரிச்சு மேயறதா இருக்கட்டும், செம்ம நீட்டா பண்ணிருக்காங்க. வில்லனா வர்ற அந்த பிசு பையன் கேரக்டரும் பாக்கறதுக்கே பயங்கரமா இருக்கு. அம்மா பொண்ணு சென்டிமெண்ட் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பிளஸ். பட்ஜெட் கம்மியா இருந்தாலும் அந்த பாழடைஞ்ச பில்டிங்கை காட்டியிருக்கிற விதம் சூப்பரா இருக்கு. படத்தோட பின்னணி இசையெல்லாம் ஒரு த்ரில்லர் படத்துக்கு தேவையான விறுவிறுப்பு கொடுக்குது. ஒளிப்பதிவும் அந்த இருட்டான ஃபீலை சூப்பரா கொண்டு வந்திருக்கு. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கதை கொஞ்சம் நம்ம பழைய படங்களை ஞாபகப்படுத்துது. அடுத்து என்ன நடக்கும்னு நம்மளால ஓரளவுக்கு யூகிக்க முடியுது. மத்தபடி ஒரு தடவை தாராளமா பார்க்கலாம். த்ரில்லர் படம் பிடிக்கும்னா கண்டிப்பா ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம மூவி வாய்ஸ் தமிழ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.